பஸ்காவாகிய கிறிஸ்து அப்படின்னு சொன்னால் ரட்சகர் நம்மை ரட்சிப்பதற்காக தம்மையே ஒப்பு கொடுத்ததே அந்த காரியம் குறிக்கிறது, அந்த வசனம் குறிக்கிறது. 1 கொரிந்தியர் 5:7 வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. அதிகமாக இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து பஸ்காவாகிய கிறிஸ்து, அது மாத்திரமல்லாம நம்முடைய பஸ்காவாகிய என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை காணப்படுது, நமக்காய் பலியிடப்பட்டிருக்கிறாரே. அப்ப பஸ்காவாகிய கிறிஸ்து என்று சொல்லும் பொழுது நம்மை ரட்சிப்பதற்காக ரட்சகர். யார் ரட்சிக்க முடியும்? ரட்சகர் என்கிறவர் தான் நம்மளை ரட்சிக்க முடியும். நம்மளை ரட்சிக்கிற ரட்சகர் நம்மை ரட்சிப்பதற்காக தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்ததை அது குறிக்கிறது. பஸ்கா பலி என்பது நியாய தீர்ப்பை, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பாதுகாப்பை, விடுதலையை குறிக்கிறது. ஏனென்று சொன்னால் பஸ்கா என்கிற வார்த்தையை முதல் முதல் நம்ம எங்க வாசிக்கிறோம்? யாத்ராகம புஸ்தகத்துல இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் விடுதலை ஆக்கின பொழுது முதலாவது வாசிக்கிறோம். அது பின் நாட்களில கிறிஸ்து நமக்காக பலியாக போகிறதை நிழலாக குறிக்கிறதான சம்பவமாகவும் தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையிலே ஆசரிக்கப்பட்டதான ஒரு காரியமாகவும் இருக்கிறது. எபிரேய புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். எபிரேயர் 11:28 விசுவாசத்தினாலே முதற் பேரானவனை சங்கரிக்கிறவன் இஸ்ரவேலரை தொடாதபடிக்கு அவன் பஸ்காவையும் ரத்தம் பூசுதலாக்கிய நியமத்தையும் ஆசரித்தான் என்று மோசேயை குறித்து பாத்தீங்கன்னா இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசரித்தார்கள், மோசே இதை ஆசரிக்கும்படியாய் செய்தான். ஆண்டவர் ஆசரிக்கும்படியாய் மோசேக்கு அந்த காரியத்தை சொன்னார். அதுதானே? அப்ப விசுவாசத்தினாலே முதற் பேரானவனை சங்கரிக்கிறவன் இஸ்ரவேலரை தொடாதபடிக்கு அவன் பஸ்காவையும் ரத்தம் பூசுதலாகிய நியமத்தையும் ஆசரித்தான். அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நீ என்னென்ன காரியத்தை அறிந்து கொள்ள முடியும்? விசுவாசத்தினாலே செய்ததான ஒரு காரியம், விசுவாசத்தினாலே பாதுகாக்கப்படுகிறதை குறிக்கிறது, விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்படுவதை குறிக்கிறது, விசுவாசத்தினாலே விடுதலையாவதை குறிக்கிறது. அதே நேரத்தில் the other side என்ன சொல்கிறது என்று சொன்னால் சங்காரம் உண்டாகிறதையும் குறிக்கிறது. அப்ப பஸ்கா ஆசரிக்கப்படும் பொழுது, பஸ்காவை நமக்கென்று ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்ன நடக்கிறது? நமக்கு விடுதலையும் ரட்சிப்பும் பாதுகாப்பும் உண்டாகிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த பஸ்காவை ஏற்றுக்கொள்ளாதபடி, இந்த Christ நமக்காய் பலியானார் என்கிற சத்தியத்தை அறியாத ஏற்றுக்கொள்ளாதபடி காணப்படும் பொழுது சங்காரம் உண்டாகிறதாக வேதம் சொல்லுகிறது. இதான் சுவிசேஷ புஸ்தகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதான காரியம். சுவிசேஷம் என்றால் நற்செய்தி. நமக்கு முன்பாக நற்செய்தி சொல்லப்படுகிறது, வைக்கப்படுகிறது, பாதை காண்பிக்கப்படுகிறது, ஏற்றுக்கொள்கிறவர்கள் பிரவேசிக்கிறார்கள், விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்படுகிறார்கள், ஒரு உத்தரவாதத்தை பெறுகிறார்கள். அதே நேரத்தில் ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாதது நிமித்தமாக அழிக்கப்படுகிறார்கள் என்பது உண்மை. அப்ப பஸ்கா என்பது நியாய தீர்ப்பை, அழிவை குறிக்கிறது. ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அழிக்கப்படுவதை, அந்த இரத்தத்துக்குள்ளாய் வராதவர்கள் அழிக்கப்படுவதை, விசுவாசத்துக்குள்ளாய் வராதவர்கள் அழிக்கப்படுவதை குறிக்கிறது. மாத்திரமல்ல, வருகிறவர்களுக்கு உண்டாகிற பாதுகாப்பையும் விடுதலையையும் குறிக்கிறது. அடுத்து பஸ்கா பலி ஆயத்தத்தை, ரட்சிக்கப்படுவதற்கு அவர் வைத்திருக்கிற வழியை ஏற்றுக்கொள்வதை குறிக்கிறது. ரட்சிக்கப்படுவதற்கு ஒரே வழியை தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார் அல்லவா? அப்ப அதை ஏற்றுக்கொள்வதை குறித்து யோவான் 11:55 வாசிக்கிறோம். யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபமாயிருந்தது. நான் சொன்னேன், ஆண்டவராகிய இயேசு Christ வை ஏற்றுக்கொள்வதை குறித்தும் விசுவாசத்தை குறித்தும் அவர்தான் நம்முடைய பஸ்கா பலி என்பதை குறித்தும் தான் யாத்திராகமத்திலிருந்து சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. நிழலாய் காணப்படுகிறதான காரியங்கள். அவர் வரும்பொழுது அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு காரியம், எதிர்பார்ப்பை உண்டு பண்ணி கொண்டிருக்கிற காரியம், ஒரு விசுவாசத்தோடு காத்திருக்கிற காரியத்தை அது குறிக்கிறது. அப்ப இந்த பண்டிகையை அவர்கள் ஆசரித்து கொண்டு வந்தார்கள். அப்ப வார்த்தை சொல்கிறது, அதற்கு முன்னே அநேக தங்களை சுத்திகரித்துக் கொள்ளும் பொருட்டு நாட்டிலிருந்து எருசலேமுக்கு போவார்கள். அப்ப பஸ்கா என்று சொல்லும் பொழுது அதற்கு ஆயத்தமாகணும், ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக்கணும். மனம் திரும்புதலை குறிக்குது. ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு, சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புகிறதை அது குறிக்கிறதா இருக்குது. அப்ப விசுவாசிக்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று மிகவும் சம்பந்தப்பட்டதான ஒரு காரியமாய் இருக்கிறது. வார்த்தை சத்தியம் நமக்கு இதுதான் என்று அறியும் பொழுது நமக்கு இரண்டு காரியம் நடக்கிறது. ஒன்று, அதன் மேல் விசுவாசம் வரும் பொழுது நம்முடைய பாதையை மாற்றிக்கொள்ளும்படியான ஒரு மனம் திரும்புதல் நமக்குள்ள உண்டாகிறது. பாத்தீங்களா? அப்ப இந்த இடத்துலையும் ஆயத்தம் என்கிற காரியத்தை வைத்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன். அப்ப ஆண்டவர் ஒரு வழியை தான் வைத்திருந்தார். அந்த வழியை ஏற்றுக்கொள்ளும்படியாய் நம்மை ஆயத்தப்படுத்துகிற ஒரு காரியத்தையும் குறித்து வேற வழியே கிடையாது. இதுதான் சத்தியம்னா இதுதான் சத்தியம், இதுதான் வழி என்றால் இதுதான் வழி, இப்படிதான் பிரவேசிக்க முடியும் என்றால் இப்படிதான் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய நம்பிக்கைகள் எல்லாம் விட்டு நம்மை சத்தியத்திற்கு முன்பாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஆயத்தப்படுகிறதை அது குறிக்கிறது.